சமைக்கிறதுக்காக கடலப்பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கிறேன். அதை போட்டுட்டேங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிருக்கிறேங்க. பச்சை மிளகா, ஒரு 10 பூண்டு பல் சின்ன சின்னதாக, தக்காளி ஒன்று நல்லா பெரிய தக்காளியை. வாழைத்தண்டுக்கு கொஞ்சம் என்ன தயிர் ஊற்றி இது பண்ணணும். நான் கொஞ்சம் அவசரமாக வச்சுட்டேன். வாழைத்தண்டு போட்டாச்சு, போட்டுட்டேங்க. இந்த வாழைத்தண்டை மட்டும் கிளறி விட்டுருக்கணுங்க. உள்ளே இருக்க தண்ணியெல்லாம். உப்பு தேவையான அளவுக்கு போடணுங்க. போட்டாச்சு. வேக வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ என்ன செய்கிறேன்னா, ஒரு கொஞ்சம் ஒரு அரை மூடி தேங்காய் திருவி ஊற்றுறேன். பாருங்க, ஒரு கொதி கொதிக்கணும். தேங்காய் ஊற்றிட்டேன். இப்போ ஒரு தாளிப்பு போட்டுருவோம். கருவேப்பிலை போட்டுட்டேன். அப்படியே எடுத்து ஊற்ற வேண்டியதாங்க. வாழைத்தண்டு கூட்டு ரெடிங்க. உடம்புக்கு நல்லது. நல்லா கூட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்துங்க வாழைத்தண்டு.